வேல்வேல் வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லிக்கொண்டே என்னை நோக்கி வருகிறாய். நீ ஓடிப்போகிற ஒவ்வொரு இடத்தையும் என் கண் பார்த்து கொண்டே இருக்கின்றது. நீ தாங்குகிற ஒவ்வொரு துயரமும் என் இதயத்தில் ஒலித்து கொண்டே இருக்கின்றது. நீ எதுவுமே சொல்லாமல் நடந்து போனாலும் கூட உன் மூச்சில் முருகா என்ன வாழ்க்கை இது, என்னால முடியலையே என்று நீ சொல்வதை நான் கேட்டுக்கொண்டே உன் நேரில் நிற்கின்றேன். உனக்கு அருள்வாக்கு தருவதற்குத்தான். பணம் உன்னை ஓட வைத்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் கேள், பணம் வர வேண்டும் என்றால் முதலில் உன் ஓட்டத்தை நீ நிறுத்த வேண்டும். நீ ஓடுகிற இடமெல்லாம் அதுவே உன்னை தள்ளுவதற்கு நீ காரணமாக இருக்கக்கூடாது. நீ நின்று சிந்திக்கும் பொழுதுதான் உனக்கான பாதை திரும்பும். தங்கமே, உன் கையில் சிக்கல்களே வந்தாலும் உன் மனம் நல்லது. நீ ஒருவரையும் ஏமாற்ற மாட்டாய். அந்த நற்பண்புதான் உனக்கு சமயம் வந்ததும் பணத்தை உன்னை தேடி வைக்கும் வரும் சக்தியை கொடுக்கும். என் வேல் உனக்கான வழியை தடுத்து நிப்பாட்டவில்லை. உனக்கான சரியான வழியை நிச்சயம் சரியான நேரத்தில் உனக்காக கொடுக்கும். உன் உடம்பு தாங்கவில்லை என்று நீ நினைக்கின்றாய். வலி அது உன்னை பயமுறுத்துகிறது. ஆனால் நீ கேள் தங்கமே, உன் உடலுக்கு நான் தீங்கு வரவிட மாட்டேன். நீ கடந்த நாட்களாக எவ்வளவு வலியோ தாங்கி நடந்து கொண்டிருக்கின்றாய். அதை நான் ஒவ்வொரு நொடியும் பார்த்து கொண்டே இருக்கின்றேன். உன் உடம்பு குறைந்து கொண்டே போகிறதே, உன் மனம் போராடி கொண்டே இருக்கிறதே என்று நீ நினைக்கிறாய். உன் மனம் நிம்மதி அடையும் பொழுது உன் உடம்பு பலம் பெறும். உனக்கு வலி வந்தாலும் அது உன்னோட பயம் கிடையாது. உனக்குள்ளே திருந்துகிற சக்திக்கு சின்ன சின்ன சோதனை மட்டும்தான் அது. என் வேல் உன்னை காத்து கொண்டு இருக்கின்றது. உன் இரத்தத்துக்குள் பலத்தை ஊற வைக்கும். உன் மனக்கவலைதான் உன்னை அதிகமாக இங்கே வாட்டிக் கொண்டிருக்கின்றது. இது எல்லாம் இப்போ சொல்கிற மாதிரி கிடையாது. உன் மனதிற்குள்ளே ஒரு முழு கல் மாதிரி அழுத்தத்தை கொடுத்து கொண்டே இருக்கின்றது. எதுவுமே சரியாக நடக்கவில்லை, எல்லாமே தப்பாக நடக்கிறது என்று நீ உன்னையே குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். என் பாசத்தில் வளர்ந்தவர்களுக்கு கூட என் பாசம் புரிய மாட்டேக்கே, எனக்கு மட்டும் இப்படி சோதனை வருகிறதே என்று நினைக்கிறாய். அது உன்னை சோதிக்க அல்ல, உன்னை உடைக்க கிடையாது, உன்னை உறுதியாக ஆக்க. நீ இந்த மனக்கவலையை பற்றி கவலைப்பட வேண்டாம். நான் உன் மனதிலிருந்து அந்த இருளை எடுத்து விடுவேன். உன்னோட இதயத்திற்கு நிம்மதியை நான் கொடுப்பேன். இன்று ஆரம்பமாகிறது தங்கமே. உனக்கு துரோகம் செய்தவர்கள் அதை நினைத்து வருந்தும் காலம் வரும். அவர்களின் செயலால் நீ நன்றாக புண்பட்டிருக்கின்றாய். நம்பினவர்கள் உன்னை தள்ளிவிட்டு விட்டார்கள் என்று நீ நினைக்கிறாய். அது உனக்கு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கும் தங்கமே. உனக்கு துரோகம் பண்ணினவர்கள் அவர்கள் செய்கிற கர்மாவிலிருந்து தப்பிக்க முடியாது. நான் கையில் வேல் வைத்திருக்கும் போது உன் மீது கெட்ட எண்ணம் வைத்தவர்கள் நிம்மதியாக இருக்க மாட்டார்கள். நிச்சயமாக நீ நிம்மதியாக இரு. நீயே நீதிபதியாக வேண்டாம். என் வேல் உனக்கு நீதி நடத்தும். அவரவர் செய்த தவறுக்கு நேரம் வந்ததும் அவரவர்களே அனுபவிப்பார்கள். நீயே உனது ஒளியை அதிகரிப்பதற்கு நீயே உன் மனதிலிருந்து சக்தியை கொண்டு வந்தால் உன் வாழ்க்கை நிச்சயமாக முன்னேறிவிடும் தங்கமே. நீ ஓடி ஓடி களைத்துவிட்ட நாட்கள் இன்று முடியக்கூடிய நாட்கள். இன்று நான் உனக்கு 6 முகத்தாலும் 12 கண்களாலும் 60,000 வேல் சக்தியாலும் ஆசி தருகிறேன். உன் மனம் தெளிவு பெறும், உன் உடம்பு பலம் பெறும், உன் வாழ்க்கை ஒளியோடு நகரும். வேல்வேல் முருகன் காக்கட்டும். சரம் சரம் என்று நீ நினைத்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கை நிச்சயமாக உயரும் தங்க.